60 வயதை நெருங்கிவிட்டார் நகைச்சுவை நடிகர் charlie. இவரோட அப்பா ஒரு டீச்சர், அதுவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர். கோவில்பட்டி நாடார் உயர்நிலை பள்ளியில் 1980 காலகட்டத்தில் தங்கசாமி டீச்சர்னாலே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ நடுங்குவாங்களாம். கல்வி அப்புறம் தான், முதல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டு வெளியே போ என்பது அந்த நல்லாசிரியரோட தாரக மந்திரம். இவர் ஆயிரம் கெட்ட பழக்கங்கள் நிறைந்த இந்த திரையுலகத்தில் ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டவர் தான் நடிகர் charlie. இவரை பற்றி ஒரு kisukisu வோ, மோசமான நடிகரனோ, பண விஷயத்தில் கரார்னோ எந்த அவப்பெயரும் கிடையாது. கூடவே நல்ல நல்ல புத்தகங்களை தேடி வாங்கி வாசிக்கும் பழக்கம் சார்லிக்கு உண்டு. அது என்னன்னா, சத்தமே இல்லாமல் ஏழை மாணவர்களுக்கு அவங்களோட உண்மை நிலையை அறிந்து உதவுவது தான். அவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, என்னோட அப்பா போலவே நானும் டீச்சராக இருந்திருக்க வேண்டியவன், ஆனால் ஒரு நடிகன் ஆகிவிட்டேன். பாடம் நடத்தினாதான் ஆசிரியர் என்பதெல்லாம் இல்லை, படிக்க உதவி செய்தாலும் ஒரு ஆசிரியர் தான் என்று கூறி அசரடிப்பார். இவரோட வீட்டில் பல நூறு அரிய வகை புத்தகங்கள் இருக்குதாம். உலக இலக்கியங்களையே விரல் நுனியில் வைத்திருப்பவர் தான் charlie. அது மட்டும் இல்லாமல் உலக சினிமாக்களும் இவருக்கு அத்துப்படி. இப்போ அப்பா வேடத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார். அதனால மறுபடியும் cinema வில் பிஸியாகிட்டே இருக்காரு. ஏதோ ஒரு நல்ல வழியில பணம் வரணும், ஆனா அந்த பணத்தை உண்ண முடியாது, உதவ முடியும் என்பது நடிகர் சார்லியோட கொள்கை. குறிப்பா கல்விக்கு உதவுவது இவரோட உயர்ந்த கொள்கை.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.